நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு ஒரு பயனுள்ளது தான். இன்றைக்கி நம்ம வந்து கண்டங்கத்திரி வச்சு குழம்பு எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். இந்த கண்டங்கத்திரி வந்து இதுக்கு வந்து இன்னொரு பேரும் சொல்லுவாங்க, முள்ளு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து காய்கறி கடைங்கள்லாம் கிடைக்காது. இந்த கிராமத்தில் வந்து இந்த வயல் புறத்தில், அதுக்கப்புறம் இந்த குப்பைங்கள்லாம் கொட்டுறாங்களா, மாட்டு எரு சாணம்லாம், அந்த குப்பையெல்லாம் சுற்றி வந்து இந்த செடி அடிக்கடி நிறையா இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். இதுவும் வந்து நம்ம கத்திரிக்காய் செடியில் எப்படி பூ வைக்குது ஊதா நிறத்தில், அது மாதிரி தான் இதுலேயும் பூ வைக்குது. ஆனால் இந்த கத்திரிக்காய் மேலே காம்பு கிட்டலாம் வந்து முள் முள்ளாக இருக்கும். அதனால் இது பேர் வந்து முள் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த கண்டங்கத்திரி வந்து இந்த வைத்தியத்துக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த நாட்டு மருந்து கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதை நல்லா உலர்த்தி பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த கத்திரிக்காய் வந்து கண்டங்கத்திரி வந்து இந்த பனி காலத்தில் தான் அதிகமாக விளையக்கூடியது. இது இப்போ இது வந்து சீசன், இந்த சீசனில் நிறைய காய்க்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி சீசனில் கிடச்சதுன்னா நீங்கள் எவ்வளோ உங்களால் முடியுமோ சமைச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த கத்திரிக்காய் கொத்தவரங்காய்லாம் வத்தல் போடுறாங்களா, அது போல் இதை வந்து இந்த காம்பு பகுதி எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணி உப்பு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு அவிச்சி வெயிலில் காய வச்சு கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். வத்தல் மாதிரி வச்சுட்டு நம்ம எப்போ காரக்குழம்பு வைக்கும்போது போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இந்த காய்கறி இந்த கத்திரிக்காயை வந்து பறித்து இதை காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு, அந்த காம்பில் தான் முள் இருக்கும், பார்த்து கவனமாக வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் வைக்கிற மாதிரி தான் இந்த வீட்டில் காரக்குழம்பு இது போல் கத்திரிக்காய் போட்டு அதே போல் தான் எண்ணெய், கடுகு, உளுந்து, வெந்தயம் போட்டு தாளித்து விட்டுட்டு ஒரு பத்து பல் பூண்டை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இது கூட வந்து கருவேப்பிலை, இதுக்கு வந்து ரெண்டு பல்லாரி வெங்காயம், மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே நம்ம அரிஞ்சு அலசி வச்சுருக்க கத்திரிக்காயை கூட சேர்த்து நல்லா வதக்கி இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம், அது இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ஏடை நல்லா படிஞ்சு குழம்பு வந்து ரொம்ப கட்டியாக வைக்கணும். தண்ணியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா கட்டியாக வச்சு நல்லா குழம்பு கொதித்து மேலே ஏடை படிஞ்சோடனே இறக்கிடலாம். தேவைப்பட்ட இதில் வந்து ஒரு ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், வெல்லம் சேர்க்கணும்னு கட்டாயம் இல்லை. காரக்குழம்புல வெல்லம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சுவை எடுத்து கொடுக்கும். அதனால் வெல்லம் சேர்க்கறது. இதை வந்து குழம்பு வைக்காமல் நம்ம இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, பூண்டு தட்டி போட்டு நல்லா வதக்கி இந்த க கண்டங்கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கி சூடாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். ரெண்டு அப்பளத்தை சுட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காய் கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, கசக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதுன்னெலாம் யோசிக்க வேணாம். நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும் கண்டங்கத்திரி. நான் வந்து அடிக்கடி இது வந்து செஞ்சு சாப்பிடுவேன். அதாவது வந்து கிடைக்கும்போது செஞ்சு சாப்பிடுவேன். நானும் வந்து இது கொஞ்சம் ஒரு நாலஞ்சு செடியில் காயெல்லாம் பார்த்து வச்சுருக்கேன். பறிச்சுட்டு வந்து இதை வத்தல் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். கத்திரிக்காய் வந்து வைக்கிறது பெரிய கம்ப சூஸ்தர்லாம் இல்லை, சாதா நம்ம காரக்குழம்பு வைக்கிறோம்ல கத்திரிக்காய், அதே போல் தான் இது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.